DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் முருகப்பெருமானை தினமும் தரிசித்து கொண்டிருக்கிறோம். முருகப்பெருமானுடைய அளவற்ற கருணை, அந்த அருளானது நம் அனைவருக்கும் கிடைத்து கொண்டிருக்கிறது. முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கிற எத்தனையோ ஆலயங்களில் பழனி முக்கியமான படைவீடு. அந்த பழனியம்பதியை பற்றி சொல்கிற போது பலருக்கும் வரக்கூடிய ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, பழனியில் முருகப்பெருமான் ஆண்டிக்கோலத்துடன் காணப்படுகிறான். ஆண்டின்னு என்ன? கோவணம், மொட்டை, ஆண்டிக்கோலம். ஒரு தெருவில் ஒரு பரதேசி போகிறார், ஒரு சன்னியாசி போகிறார், ஒரு கோவணம் போல ஒரு உடையை அணிந்து கொண்டு தலை மொட்டையாக கையில் ஒரு திருவோடு வச்சுன்னு போனார்னா ஒரு ஆண்டி போகிறார் அப்படிங்கிறோம். ஆண்டி அப்படின்னா என்ன அர்த்தம் நாம் கொண்டிருக்கிறோம் அப்படின்னா, ஒன்றுமே இல்லாதவன் அப்படின்னு அர்த்தம். ஆண்டிங்கிறதுக்கான அர்த்தம் உயர்ந்த அர்த்தம். அதெல்லாம் ஒரு சன்னியாசி, முற்றும் துறந்தவர், அதெல்லாம் நிறைய இருக்கு. நாம் எப்படி அர்த்தம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஆண்டின்னு அவன் ஆண்டிடா, அவன்கிட்ட போய் கேட்குற, அவனே ஆண்டி அப்படிம்போம், ஒன்றும் இல்லாதவன் அர்த்தம். பழனி முருகப்பெருமான் பார்த்தா கோவணம் மொட்டை நம்ம பார்க்குறோம். ஏன்னா படங்கள் பார்க்குறோம் இல்லையா? பழனி முருகப்பெருமான் படம் ஒரு கேலண்டரு வீட்டில் போடுற, நம்ம வீட்டில் வச்சுருக்கோம் அப்படின்னா அது எப்படி முழு முழுன்னு இருக்கும். காஞ்சி மகா பெரியவர் நம்ம அத்தனை பேருக்குமே தெரியும், நடமாடும் தெய்வம் என்று போற்றப்படக்கூடியவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ரெண்டில் ஒரு பக்தர் அவர்கிட்ட போயிட்டு அவர்கிட்ட கேட்குறாங்க, யார்? காஞ்சி மகா பெரியவர்கிட்ட, பெரியவா, என்னோட வீட்டு பூஜை ரூமில் பழனி ஆண்டவன் படத்தை நான் வச்சுக்கலாமா? கோவணத்தோடு இருக்கிற அந்த படத்தை பூஜை ரூமில் வச்சு வணங்கலாமா? ஏன்னா பல பேர் சொல்கிறாங்க, அந்த படத்தை வீட்டில் வச்சேன்னா நீ போண்டி ஆயிடுவ, ஏன்னா ஏற்கனவே அவன் ஆண்டி, அதை வச்சா போண்டி ஆயிடுவ அப்படிங்கிறாங்க. மகாபெரியவர்கிட்ட கேட்குறார். இந்த சமயத்தில் உங்கள் அத்தனை பேருக்கும் இன்னொரு விஷயம் நினைவுக்கு வரணும். ஒரு ஆண்டியாக இருக்கிற படத்தை வீட்டு பூஜை ரூமில் வச்ச ஒருத்தன் ஆண்டியாக போவான்னு வச்சுக்குங்க, உதாரணத்துக்கு வச்சுக்குங்க. அப்படின்னா முருகன் ராஜா அலங்காரத்தோடு இருக்கிற படத்தை ஒருத்தன் வீட்டு பூஜை ரூமில் வச்சா அவன் ராஜா மாதிரி ஆயிடுவானா?
இப்போ ராஜ கோலத்தில் இருக்கிற, ராஜ அலங்காரத்தில் இருக்கிற முருகப்பெருமான பூஜை ரூமில் வச்ச நம்ம ராஜா மாதிரி செல்வச் செழிப்புடன் மாறுவோமா? அதெல்லாம் கிடையாது. மகாபெரியவர் என்ன விளக்கம் சொல்கிறார் அப்படின்னா, ஏன்பா ஆண்டியோடு இருக்கான், குடும்பம் ஆண்டியாயிடுமான்னு கேட்குறியே, அவன் முதல்ல அவன் தலை மொட்டையே கிடையாது. உண்மையிலே பழனி முருகப்பெருமானுடைய தலை நம்ம மொட்டைன்னு நினைக்கிறோம், கிடையாது. மேலே குடுமி உண்டு. தலபுராணத்திலையும் பாடல்கள் வாயிலாக இது சொல்லப்பட்டிருக்கிறது. தலைக்கு மேலே ஒரு உச்சி குடுமி உண்டு முருகப்பெருமானுக்கு. அதை மகாபெரியவர் சொல்றார். அவன் ஆண்டி அல்ல, ஞான வள்ளல், ஞானத்தை உனக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய வள்ளல். அந்த வள்ளலை உன் வீட்டு பூஜை ரூமில் நீ வச்ச அப்படின்னா உனக்கு மேலும் மேலும் சகலவிதமான வளங்களும் பெருகுமே தவிர நீ என்றைக்குமே மொட்டையாக மாட்ட. அவன் மொட்டை கிடையாது, குடுமி இருக்கு. இன்னைக்கு படங்கள் அடித்து வைக்கிறவங்க, ஒரு ஃபோட்டோ போடுறவங்கெல்லாம் அதை முழு முழுன்னு அவன் தலை மொட்டையாக இருக்கிறது மாதிரி போடுறாங்க. ஆனால் அவனுக்கு முடி உண்டு அப்படின்னு மகாபெரியவர் சொல்கிறார். பழனி முருகப்பெருமான் எத்தனை பேரை ஆட்கொண்டு அருளியிருக்கிறான் அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சியில் நம்ம அப்பப்போ பார்த்துட்டு வரோம். இந்த பழனி மலைக்கு கீழே ஒரு குளம் உண்டு, ஒரு பெரிய குளம் உண்டு. அந்த குளத்தில் பார்த்தீங்கன்னா சில காலத்தில் ஒரு, அதாவது என்ன, ஒரு வறட்சியான காலத்தில் அந்த குளமானது வற்றிவிடும். நம்ம பல இடத்துல பார்த்துருக்கோம். ஒரு வெயில் காலம், ஒரு வறட்சியான காலம், இந்த மாதிரி சமயத்தில் ஒரு குளம், குட்டை, கிணறு எல்லாமே வற்றி போயிடும். அப்போ நம்ம எதை பார்ப்போம்? ஒரு கிணறு அப்படின்னா அந்த கிணத்துல இருக்கிற பாறைகள் நமது கண்களுக்கு தெரியும். ஒரு குட்டையோ குளம் அப்படின்னா அங்கே இருக்கிற சேறு சகதிகள் நமது கண்களுக்கு தெரியும், நம்ம பார்த்துருக்கோம். அதுபோல் பழனியில் ஒரு குளம், அடிவாரத்தில் ஒரு குளம். அந்த குளத்தில் இருக்கிற மீன்கள் சில குடும்பத்தினர்களுக்கு மட்டுமே அப்பப்போ பங்கு பிரிச்சுப்பாங்க. அந்த காலத்தில், நான் சொல்கிறது பழைய சம்பவம் அது. அந்த குளத்தில் இருக்கிற மீன்களை சில குடும்பங்கள் எவரவர்களுக்கு பாத்தியதை, அதாவது உரிமை உள்ளதோ அவங்கெல்லாம் பிரிச்சுப்பாங்க. எப்போ பிரிச்சுப்பாங்க? குளத்தில் தண்ணி வற்றுகிற போது. தண்ணி வற்றியாச்சுன்னா மீன்கள் இருக்கும் இல்லையா, அது என்ன பண்ணும்? போயிடும். அதை எடுத்து எல்லாம் பிரிச்சுப்பாங்க. அது போல் ஒரு முறை அந்த குளத்தில் தண்ணி வற்றி போகுது. தண்ணி வற்றி போகுது. வற்றி போனால் மீன்கள்லாம் அள்ளி என்ன பண்ணுறாங்க, கரையில் ஒரு இடத்துல ஒரு பெரிய பாய் போட்டு அந்த மீனில் மீனெல்லாம் அள்ளி போடுறாங்க. இந்த குடும்பத்தினர்கள்லாம் யார் யார் வேணுமோ அவங்கெல்லாம் பிரிச்சுக்கணும். அதுக்கு முன்னாடி ஒரு நாள் என்ன பண்ணுறாங்க, இந்த மீன்லாம் குவியலாக இருக்குங்கிறதுனால அது அடுத்த நாள் ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகும் அவங்க பிரிச்சுக்கிறதுக்கு, எல்லோரும் வரணும். அதுக்காக என்ன பண்ணுறாங்க, ஒரு காவலுக்கு ஒருத்தரை போடுறாங்க, ஒரு ஆசாமியை போடுறாங்க. ஏன்னா யாரானு ராத்திரியில் வந்து மீன்களை அள்ளிட்டு போகாமல் இருக்கணும் இல்லையா, அதற்காக காவலுக்கு போடுறாங்க. இந்த காவலுக்கு போடுற ஆசாமி அப்படிங்கிறவர் எப்படி இருக்கணும்? நல்ல ஆச்சானுபகவாக இருக்கணும்.
ஒரு இடத்துல காவல், ஒரு செக்யூரிட்டி அப்படின்னாலே என்ன பண்ணுவோம், பெரும்பாலும் செக்யூரிட்டிலாம் மீசெல்லாம் வச்சுருப்பாங்க. எல்லாம் மீசை வளருதோ இல்லையோ கஷ்டப்பட்டு வளர்ப்பாங்க. ஏன்னா மீசையை பார்த்தா கொஞ்சம் பேர் பயப்படுவாங்க. மீசை இருக்குமே தவிர அந்த அளவுக்கு உடல் வலிமை அவர்களுக்கு இருக்கிறதா, எதிராளியோடு போரிடக்கூடிய குணம் இருக்கான்னா அதெல்லாம் இருக்காது. ஆனால் மீசை மட்டும் பெருசாக இருக்கும். ஏன்னா செக்யூரிட்டிக்கு அதெல்லாம் தேவை. உடல் ஆச்சானுபாகவாக இருக்கணும். அன்றைக்கி பாருங்கள், இந்த குளத்தில் காவலுக்கு ஒரு ஆசாமியை போடுறாங்க. அந்த ஆசாமி பேர் பழனித்தேவர்னு பேர். அவர் பேர் பழனித்தேவர்னு பேர். நல்ல தாட்டியாக இருப்பார். அவர் கையில் ஒரு பெரிய கோல் வச்சுருப்பார், ஒரு கொம்பு வச்சுருப்பார். முனையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஈட்டி மாதிரி கூராக இருக்கும். காவல் காவலுக்கு இருக்கிறவர் தான் அவர். நல்ல வலிமையான தோள்கள், கண்ணங்கரேல்னு உடம்பு. அவர் கண்ணு பார்த்தா அப்படி ஒரு பிரகாசம் இருக்கும். யாராக இருந்தாலும் கண்டுபிடிச்சிருவார். எங்கே எவன் வந்தாலும் கண்டுபிடிச்சிருவார். அவர் இது போன்ற காவல் பணிகளுக்கு போகக்கூடியவர். அவரை போட்டு இந்த இடத்துல காவலுக்கு வைக்கிறாங்க. எந்த மீன் குவியல்களுக்கு காவலாக வைக்கிறார்கள். இந்த இடத்துல காவல் காத்துட்ருக்கார். ஏன்னா அவர் மீறி யாரும் வர முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணம். அதே நேரத்தில் இதுக்கு பக்கத்தில், இந்த குளத்திற்கு பக்கத்தில் ஒரு பகுதி. அந்த பகுதியில் ஒரு பெண்மணி. அந்த பெண்மணி என்ன குலம்? பரதவர் குலம், அதாவது மீனவர் குலம். அந்த அம்மாவோட புருஷன் இறந்து போயிட்டான். அந்த அம்மா வீட்டுக்கு வெளியில் வந்து பழனி மலையை பார்த்து முருகப்பெருமானை பார்த்து பிரார்த்தனை பண்ணுறாங்க. அந்த பரதவர் குல பெண்மணி, மீனவர் குல பெண்மணி என்ன பிரார்த்தனை பண்ணுறாங்க? முருகா, என் புருஷன் போன பிறகு எனக்கு எந்த விதமான வழியும் இல்லை, நான் பொருள் சம்பாதிப்பதற்கான வழிகள் எதுவுமே எனக்கு கிடைக்கல. ஏதோ இப்போ இந்த குளத்தில் இருக்கிற மீன்கள்லாம் எடுத்து வச்சுருக்காங்க, என் புருஷன் இருந்தால் அவருக்கு ஒரு பங்கு கிடைக்கும், அவரே போய் கொண்டு வருவார், நான் போய் எப்படி கொண்டு வர முடியும், எனக்கு அந்த பங்கெல்லாம் கிடைக்குமா? அந்த பங்கு மீன் எனக்கு கிடைச்சதுன்னா அதை விற்றாவது நான் பிழைத்து கொள்வேனே, சில நாட்களுக்கு எனது வறுமை போகுமே அப்படின்னு பழனி மலைக்கு மேலே இருக்கிற முருகப்பெருமானை பார்த்து இரண்டு கைகளையும் உயர்த்தி பிரார்த்தனை செய்துவிட்டு முருகப்பெருமான் விபூதி ஏற்றுட்டு ராத்திரி வீட்டில் படுக்க வராங்க. அதாவது வாழ்க்கையில் பிரார்த்தனை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. நமது மனசில் இருக்கக்கூடியதை இறைவனிடம் சொல்லலாம், சொல்லக்கூடாது. ரெண்டு விதமான கேட்டகரி உண்டு, ரெண்டு விதமான பிரிவுகள் உண்டு. எதுவுமே இல்லாதவங்க முருகப்பெருமான்கிட்ட எப்படி சொல்லாமல் இருக்க முடியும்? அதனால் இந்த பெண்மணி ஒரு ஏக்கத்தோடு ஒரு பிரார்த்தனை வச்சுட்டு வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்க.
வீட்டுக்கு வந்துட்டாங்களா? அடுத்த காட்சி பாருங்க. அடுத்த காட்சி அப்படியே மாறுறது. இந்த பழனித்தேவர் காவல் காத்துட்ருக்கார் இல்லையா? எங்கே? அந்த குளத்துக்கு கரையில் மீன்கள் குவிச்சு வைக்கப்பட்டிருக்கு. அந்த மீனை யாரும் திருட வராமல் காவல் காக்கிறார் இல்லையா? அந்த இடத்துக்கு இன்னொரு ஆசாமி ஒருத்தவன் வரான், உள்ளே வரான். அவன் கையில் ஒரு கூடை வச்சுருக்கான், மீன்களை எடுத்துட்டு போகிற ஒரு கூடை. ராத்திரி நேரம். அவன் என்ன பண்ணுறான், உள்ளே வந்தவன் ரொம்ப சத்தம் போடாமல் வரான். இந்த மீன்களை அள்ளுறதுக்காக வரான். ஒரு திருடுற வேலைக்கு போகணும்னு வச்சுக்கோங்க. நம்ம யாரும் அப்படி போக வேண்டாம். நம்ம நிறைய படத்தில் பார்த்துருக்கோம். ஒரு திருடன் ஒரு வீட்டுக்குள்ளே போகிறான்னா, நான் திருடன் வந்திருக்கேன் அப்படின்னு எல்லாம் சத்தம் போட்டு லைட்டெல்லாம் போட்டு ஃபேனை போட்டா உள்ளே போவான் ராத்திரியில். அவன் இந்த இருட்டில் பதுங்கி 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 யார் கண்ணிலையும் படக்கூடாது, யாரும் நம்ம கவனிக்கக்கூடாதுன்னு ரொம்ப சத்தம் ஏற்படுத்தாமல் ரொம்ப ஜாக்கிரதையாக போவான். நம்ம பார்த்துருக்கோம். அதே போல் இந்த வந்த ஆசாமி அதே போல் மெல்ல மெல்ல உள்ளே வரான். இந்த கூடை வச்சுருக்கான் இல்லையா, அந்த கூடையில் அங்கே இருக்கிற மீன்களை அள்ளி போட்டுக்கிறான். ஒரு பங்கு மீன் சேர்ந்த உடனே அதை எடுத்துக்கிறான், தலைக்கு மேலே வைக்கிறான். எப்படி மெதுவாக வந்தானோ சத்தம் போடாமல் வந்தானோ அதே போல் சத்தம் போடாமல் போகலாம். ஏன்னா பழனித்தேவர் கவனிக்கலை, காவல் காக்கிறார் இல்லையா பழனித்தேவர் இவனை கவனிக்கலை. ஆனால் இவன் என்ன பண்ணுறான், கிளம்புறப்ப வேணுன்ட்டே தையா தக்கான்னு சத்தத்தை போட்டு சத்தம் அதிகம் எழுப்பி அந்த மீன் கூடையோடு போகிறான். பழனித்தேவர் கவனிச்சுட்டு, யாரடா அவன் ஒரு கூடை எடுத்துட்டு போகிறது, மீனை அள்ளிட்டு போகிறது, நில்லு நில்லு அப்படின்னு சத்தம் போடுற. அவன் நிற்கலை, வேகமாக போகிறான். வேகமாக போக ஆரம்பிக்கிறான். அவனை துரத்திட்டு போடுறார். இந்த கையில் கொம்பு இருக்குது பார்த்தீங்களா, கையில் கொம்பு வச்சிருக்கார்ல, அப்படி தூக்கி வீசுறார். வேகமாக வீசுகிற உடனே அந்த கொம்பு அவன் மேல் பட்டு அடுத்த கணம் மறைந்து விடுகிறான். கொம்பு அவன் மேலே படுறது, அடுத்த கணம் ஆளை காணும். ஆளை காணுன உடனே யார் அவன் என்னை ஏமாத்திட்டு இங்கே வந்து மீனை அள்ளிட்டு போனது அப்படின்னு சொன்ன உடனே, பழனித்தேவர் சொன்ன உடனே ஒரு அசரீரி குரல் வருகிறதாம் ஆகாயத்திலிருந்து. என்னடா அது உன் கூட பெரும் தொல்லையாக இருக்கு, தினமும் காலங்கார்த்தால நீ எழுந்தவுடனே பழனி மலையை பார்த்து பழனித்தேவா பழனித்தேவான்னு என்னை பார்த்து தானடா நீ கும்பிடுற, அதனால தானே உனக்கு பேரே பழனித்தேவன் வந்தது. இந்த பழனித்தேவர் காவல் காக்கிறார் இல்லையா, அவருக்கு ஏன் பழனித்தேவர் பேர் வந்ததுன்னா, தினமும் காலங்காத்தால எழுந்த உடனே முகமெல்லாம் கழுவிக்கொண்டு பல்லெல்லாம் விளக்கிட்டு சாமி ரூமுக்கு போய் நமஸ்காரம் பண்ணிட்டு வெளியில் வந்து பழனி மலையை பார்ப்பார். அந்த மலையை பார்த்து கும்பிடுவார். பழனித்தேவா பழனித்தேவா அப்படின்னு கூப்பிடுவார்.
தேவர்னா உயர்ந்தவர், பழனி மலையில் இருக்கக்கூடிய உயர்ந்தவனே பழனி முருகனே அப்படின்னு அர்த்தம். அது டெய்லி என்ன தானே கும்பிடுவேன், நீ ஏமேலேயே குச்சியை விட்டு எறிகிற அப்படின்னு அசரீரி வருது. பழனித்தேவருக்கு திக்பிரம பிடிச்சது போல அவருக்கு ஆறுது. முருகா அப்படின்னா நான் உன்னையா அடித்தேன், நீயா இந்த இடத்துக்கு வந்து இந்த மீன்களை அல்றத்துக்காக வந்த, உன்னையா நான் இந்த குச்சியை விட்டு அடித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு முருகப்பெருமான் மலையை பார்த்து மன்னிப்பு கேட்கிறார். கண்களில் தாரை தாரையாக ஜலம் வடிகிறது. துடிச்சு போறார். கடவுளை பார்க்கணும், கடவுளை தரிசனம் பண்ணணும் அப்படின்னு நாம் அத்தனை பேரும் பிரார்த்தனை செய்கிறோம். அந்த கடவுளே நேரில் வந்து நமக்கு காட்சி கொடுத்த போது அந்த கடவுளை நம்ம மதிக்காமல் இருக்கோம், அந்த கடவுளை உதாசீனம் செய்கிறோம், அந்த கடவுளை விரட்டி விடுகிறோம். என்ன அர்த்தம்? கூப்பிடுறது நம்ம, அவனே இறங்கி வரான், அவனை விரட்டி விடுறோம். இதுதான் பழனித்தேவர் கதையில் நடந்திருக்கு. காலங்கார்த்தால பழனித்தேவங்கிற அந்த பழனித்தேவனே உங்ககிட்ட வந்தான், நீ அவனை குச்சி எடுத்து அடிக்கிறேன்னு சொன்ன உடனே மூர்ச்சையாகி விழுகிறார். எப்பேற்பட்ட தவறை நான் இழைத்திருக்கிறேன், எப்பேற்பட்ட பாவத்தை நான் சம்பாதிக்கிறேன் சம்பாதிச்சிருக்கேன். தினமும் உன்னை பார்க்குறேன், தினமும் உன்னை கும்பிடுறேன், ஆனால் இன்னைக்கு வந்தது நீதான்னு எனக்கு தெரியலையே முருகா, நீதான்னு தெரியலையே. தெரிஞ்சிருந்தா உன்னை நான் கொண்டாடி இருப்பேனே, இந்த கூட்டத்தில் இருக்கிற அத்தனை மீனையும் உனக்கு நான் கொடுத்துருப்பேனே, மீன் இது நீ எதுக்காக எடுத்துகிட்டு போறேன்னு தெரியல, என்றாலும் உனக்கு எல்லாவற்றையும் கொடுத்திருப்பேனேன்னு சொல்கிற போது மயங்கி விழுகிறார். ராத்திரி நேரம் மயங்கி விழுந்துட்டார். ஒருத்தன் எடுத்துகிட்டு போனான் இல்லையா மீன் கூட, அவன் எங்கே போனான்? இதன் தொடர்ச்சியை நாளைய நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.